கோலக்குபுபாறை இடைத்தேர்தலில் பக்காத்தான் பாரிசான் கூட்டணியின் வெற்றியை உறுதி செய்ய 2 அமைச்சர்களை நிர்ணயம் செய்திருப்பது அரசாங்கத்தின் பயத்தை காட்டுவதாக உலு சிலாங்கூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அஸ்னிசான் ஹாரூன் தெரிவித்துள்ளார். மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம், உயர்கல்வித்துறை அமைச்சர் ஜம்ரி அப்துல் காதிர் ஒற்றுமை கூட்டணிக்கான தேர்தல் வியூக தலைவர்களாக நியமிக்கப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். இடைத்தேர்தல்களில் அரசாங்கம் வெளிப்படையாக ஈடுபடுகிறது. இதுகுறித்து தேர்தல் ஆணையமும் அமைதியாக இருக்கிறது என்று அஸ்னிசான் ஹாரூன் குற்றம் சாட்டினார். அலோஸ்டாரில் அடையாளம் தெரியாத ஆடவர் ஒருவரின் சடலம் கால்வாயிலிருந்து மீட்கப்பட்டது. அலோஸ்டார் ஜலான் சுல்தானா சாலையில் காலை 11 மணி அளவில் கால்வாயில் நீர் தேங்கியதை கண்ட பொதுமக்கள் சடலம் கிடப்பதை கண்டு காவல்துறையிடம் தகவல் தெரிவித்த நிலையில் சம்பந்தப்பட்ட ஆடவரின் உடலை மீட்புப் படையினர் மீட்டு சுல்தானா பஹியா பொது மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். முதல் கட்ட விசாரணையில் சம்பந்தப்பட்ட ஆடவர் 40 வயது உள்ளூர் ஆடவர் என்பது தெரிய வந்துள்ளது. தெலுக் இந்தான் சுங்கை பேராக்கில் குளித்துக் கொண்டிருந்த 50 வயது ஆடவர் ஒருவர் நீரில் மூழ்கி பரிதாபமாக மாண்டார். நேற்று மாலை 2 மணி அளவில் ஆற்றோரத்தில் குளித்துக் கொண்டிருந்த அவர் திடீரென ஆற்றினுள் விழுந்த நிலையில் பொதுமக்கள் மீட்பு படையினரிடம் தகவல் தெரிவித்துள்ளனர். நீண்ட நேர தேடுதலுக்கு பிறகு மறுநாள் காலை 7 மணி அளவில் சம்பந்தப்பட்ட அவ்வாடவர் சடலமாக மீட்கப்பட்டார். அவ்வாடவர் விழுந்த இடத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் அவரின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. நேற்று பிற்பகல் தெமர்லோவில் உள்ள சாலையோரத்தில் அரிசி மூட்டைகளும் மாவு பாக்கெட்டுகளும் கொட்டி கிடக்கும்படியான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. பொருட்களை சோதனையிட்ட அதிகாரிகள் அனைத்தும் காலாவதி ஆனதை உறுதிப்படுத்தினர். சுமார் 100க்கும் மேற்பட்ட அரிசி மூட்டைகளும் கோதுமை பாக்கெட்டுகள் இன்னும் பிற சமையல் உபகரணங்களில் தேர்தல் இலவச பொருட்கள் என எழுதியிருப்பது குறிப்பிடத்தக்கது. சம்பந்தப்பட்ட பொருட்கள் அனைத்தும் உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று காலை 8 மணி அளவில் கிள்ளான் சாலையில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த பெண்ணிடமிருந்து அருகில் வந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டி வழிப்பறி செய்ததில் பெண் ஓட்டுநர் விபத்துக்குள்ளாகினார். இது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து கொள்ளையிட்ட ஆடவரின் மோட்டார் பதிவு எண்களை கொண்டு தேடி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான 20 வயது சம்பந்தப்பட்ட பெண் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
6 துப்பாக்கிகள் மற்றும் 200 தோட்டாக்களுடன் கைது செய்யப்பட்ட இஸ்ரேலிய ஆடவர் விவகாரத்தில் 10 பேர் சொஸ்மா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஷலோம் அவிட்டான் என்ற அந்த சந்தேக நபர் இவருடன் தொடர்பில் இருந்ததாக நம்பப்படும் 3 பெண்கள் உட்பட 10 பேர் சொஸ்மாவின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளதாக கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டாக்டர் ரூஸ்டி முகமது இசா கூறினார். அடுத்த கட்ட விசாரணைக்காக சொஸ்மா சட்டத்தின்படி இன்னும் 28 நாட்களுக்கு அவர்கள் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக ருஸ்டி முகமது இசா கூறினார். இந்தோனேசியாவின் ருவாங் எரிமலை வெடிப்பின் காரணமாக சபாவிற்கு செல்லும் அல்லது முதலில் இன்று திட்டமிடப்பட்டிருந்த 10 விமானங்களை மலேசியன் ஏர்லைன்ஸ் ரத்து செய்துள்ளது. நேற்று மாலை முதல் சபா, சராவா மற்றும் லபுவான் ஆகிய இடங்களுக்கு செல்லும் மற்றும் அங்கிருந்து வரும் விமானங்களை படிப்படியாக மீட்டெடுத்துள்ளதாக விமான நிறுவனம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேலும் வானிலை மற்றும் செயல்பாட்டு பாதுகாப்பு காரணங்களால் சபாவிற்கு செல்லும் மற்றும் புறப்படும் சில விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீனத்தை ஐநாவின் முழு உறுப்பினராக ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் ஏற்றுக்கொள்ளாததால் மலேசியா ஏமாற்றமடைந்துள்ளது. பெரும்பான்மையான உறுப்பு நாடுகளின் கோரிக்கையை மீறி பாலஸ்தீனத்தை ஐக்கிய நாடுகள் சபையின் முழு அங்கத்துவ நாடாக அங்கீகரிப்பதிலிருந்து சபையை தடுக்க வீட்டோ அதிகாரம் பயன்படுத்தப்பட்டது கவலை அளிக்கிறது மற்றும் ஏமாற்றம் அளிக்கிறது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தை ஐக்கிய நாடுகள் சபையின் முழு உறுப்பினராக ஏற்றுக்கொள்ளும் முயற்சிகளை தொடருமாறு பாதுகாப்பு சபை உட்பட சர்வதேச சமூகத்தை மலேசியா வலுவாக வலியுறுத்தியது என்றும் அவர் கூறினார். அமெரிக்காவின் வீட்டோவை தொடர்ந்து பாலஸ்தீனத்தின் உறுப்பினர் கோரிக்கை நேற்று நிராகரிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. SMS மோசடிகள் நாட்டில் மீண்டும் அதிகரித்துள்ளதாக புக்கிட் அமான் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு மட்டும் புக்கிட் அமான் 18 வழக்குகளை பதிவு செய்ததன் மூலம் இது தெரிய வந்துள்ளதாக மத்திய வணிக குற்ற புலனாய்வு துறையின் இயக்குனர் டத்தோஸ்ரீ ரம்லி முகமது யூசுப் தெரிவித்தார். இந்த வழக்குகள் தொடர்பாக ஏற்பட்ட இழப்புகள் 2,30,000 வெள்ளி வரைக்கும் மதிப்பிடப்பட்டுள்ளது. தொலைத்தொடர்பு நிறுவனங்களிடமிருந்து SMSகளை பெறுவதன் வழி இந்த ஸ்கேம் மோசடிகள் தொடர்வதாக அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.